இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலத்தில் 37 வயதான சுதா என்பவருக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். சுதாவினுடைய கணவர் சில மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இவர் கிளியூர் பகுதியில் காவல் நிலையத்தில் ஏட்டாக பணிபுரிந்து வருகிறார். அதே காவல் நிலையத்தில் 30 வயதான ராணி என்கின்ற பெண்ணும் ஏட்டாக பணிபுரிந்து வரக்கூடிய நிலைமையில் அவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கிறது. ராணி மற்றும் சுதா ஆகிய 2 பெண்களும் அதே காவல் நிலையத்தில் பணியாற்றும் ஒரு ஏட்டுடன் தகாத உறவில் இருந்து வந்தனர். இதில் ராணி மற்றும் சுதா 2 பேருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டும் வந்துள்ளது. 2 பேரும் காவல் நிலையத்திலேயே அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வதும் வழக்கம். இத்தகைய சூழலில் சுதாவை எப்படியாவது கொலை செய்துவிட வேண்டும் என்று ராணி முடிவெடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சுதாவின் உறவினரான மஞ்சுநாத் என்கின்ற நபரிடம் கொலை செய்ய ராணி விலை பேசியுள்ளார். இதற்காக 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டது. தக்க சமயம் பார்த்து கொலை செய்யலாம் என்று மஞ்சுநாத் காத்திருந்தார். பல தடவை முயற்சித்து பார்த்தும் அவர்களுடைய முயற்சி வீணாக போனது. இதனால் ராணி காத்திருந்து காத்திருந்து எரிச்சல் அடைந்து மஞ்சுநாத்திடம் சென்று சுதாவை சீக்கிரம் கொன்றுவிடு, இல்லையென்றால் நான் உன்னை கொன்றுவிடுவேன் என்று மிரட்டியுள்ளார். எனவே மஞ்சுநாத் கொலை செய்வதில் தீவிரமானார். தன்னுடைய நண்பர் விஜயை தன்னுடன் சேர்த்து கொண்டு கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார். போன வருடம் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி மாலை நேரத்தில் பணியை முடித்துவிட்டு சுதா வீடு திரும்பிய நிலைமையில் பின்னாடி காரில் வந்த மஞ்சுநாத் வீட்டில் டிராப் செய்வதாக கூறி சுதாவை காரில் அழைத்துள்ளார். உறவினர்தானே என்று நம்பி சுதாவும் காரில் ஏறினார். அப்பொழுது மஞ்சுநாத் பதற்றத்துடன் காணப்பட்டதால் அவர் மீது சுதாவுக்கு சந்தேகம் வந்துள்ளது. இதனை அறிந்து கொண்ட மஞ்சுநாத் தான் வைத்திருந்த பெப்பர் ஸ்ப்ரேவை அவருடைய கண்களில் அடித்ததில் சுதா நிலைகுலைந்து தடுமாறி போனார். உடனே தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை கொண்டு சுதாவின் மார்பில் தாக்கியுள்ளார். அதில் இரத்த வெள்ளத்தில் மிதந்த சுதா அங்கேயே உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்து ரயில் நிலையம் அருகே உடலை வீசிவிட்டு மஞ்சுநாத் அங்கிருந்து தப்பி ஓடிய நிலைமையில் போலீசார் வந்து தன்னை கைது செய்துவிடும் என்கின்ற அச்சத்தில் மஞ்சுநாத் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ஏட்டு ராணியை கைது செய்திருக்கிறார்கள். கள்ளக்காதல் பழக்கத்தால் சுதாவின் 2 குழந்தைகளும் தாய் தந்தை இல்லாமல் தற்போது தவித்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.